அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பிறமொழி சொற்கள், சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம், இதிலிருந்து பிறமொழி சொற்கள் சில என்னங்கிறத பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து பழைய புக்கிலிருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் தான். சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ் சொற்கள்: அகங்காரம் செருக்கு, அதிர்ஷ்டம் நற்பேறு, அபிப்பிராயம் கருத்து, அபூர்வம் புதுமை, ஆராதனை வழிபாடு, ஆனந்தம் மகிழ்ச்சி, சபதம் சூளுரை, தினசரி நாள்தோறும், தைரியம் துணிவு, பூஜை வழிபாடு. இப்போ உருதிலிருந்து சில தமிழாக்கங்கள்: பஞ்சாயத்து ஐம்பேராயம், பதில் விடை, பலே நன்று, பேட்டி நேர்காணல், பைசா காசு, அசல் முதல், கச்சேரி அரங்கம், குமாஸ்தா எழுத்தர், கைது தலை, குசி மகிழ்ச்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா போர்த்துகீசியத்திலிருந்து சில தமிழாக்கங்கள்: அலமாரி நெடும்பேலை, கிராம்பு லவங்கம், சாவி திறவுகோல், சன்னல் பலகணி, மேஸ்திரி தலைமை தொழிலன். அரபியிலிருந்து சில தமிழாக்கங்கள்: தகவல் செய்தி, வக்கீல் வழக்குரைஞர், பாக்கி நிலுவை, மக்கர் இடைஞ்சல், மாமூல் பழையபடி, மிட்டாய் தீங்கட்டி. அடுத்தது மராத்தியிலிருந்து சில தமிழாக்கம்: காகிதம் தாள், கில்லாடி கொடியோன், அபாண்டம் வீண் பழிக்கூற்று, அட்டவணை பொருட்குறிப்பு பட்டியல், பேட்டை புறநகர் என பொருள்படும். பாரசீகத்திலிருந்து சில தமிழாக்கங்கள்: ஜமக்காலம் விரிப்பு, ஜமீன் நிலா நிலபுலம், மாலுமி நாவாயோட்டி, பஜார் கடைத்தெரு, மைதானம் திறந்தவெளி திடல். ஆங்கிலத்திலிருந்து சில தமிழாக்கங்கள்: லைசன்ஸ் உரிமம், இன்டர்வியூ நேர்காணல், கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம், எலாஸ்டிக் நெகிழி, புனல் வடிகுழலி, பீரோ இழுப்பறை, அட்லஸ் நிலப்படத் தொகுப்பு, ஆயுசு வாழ்நாள், உயில் இறுதிமுறி, கவுன்சில் மன்றம், ரயில் தொடர்வண்டி, பேனா தூவல், ரப்பர் தேய்ப்பம் என பொருள்படும். இது எயித்து ஓல்டு புக்கிலிருந்து எடுக்கப்பட்ட சில கேள்விகள். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கும் ஸ்டடீஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.